நம்மளுடைய அனைத்து சங்கங்களும் இதை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு
வரவேற்பினை வருக வருக எனது மாவட்ட மையத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் இங்கே, நிச்சயமாய் நாங்கள் இங்கே ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஜாதி இல்லை, மதம் இல்லை, இன மொழி பேதம் இல்லை.
போராட்டத்தில்
அணி சேருங்கள் தோழர்களே,
அணி சேருங்கள் தோழர்களே.
வெல்லட்டும் வெல்லட்டும் தர்ணா போராட்டம் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும். தர்ணா போராட்டம்.
பொன் மாடசாமி அவர்கள் இந்த தர்ணா போராட்டத்தை முறைப்படி துவக்கி வைப்பார்கள்.
அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற டிசம்பர் 13, 14 மாநில மாநாட்டிலே அரசூழியர் ஆசிரியர் மீது இருந்த அக்கறையின் காரணமாக உங்களுக்கெல்லாம் நான் அது இல்லை, சிபிஎஸ் திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம், ஒன்றிய அரசினால் கொண்டு வரப்பட்ட என்பிஎஸ் திட்டம், 25/2/2025 நடக்கக்கூடிய அந்த சாலை மறியல் போராட்டம் பெருமளவில் பங்கு பெற்று நம்மளுடைய கோரிக்கைகளை கட்டாயம் வென்றெடுக்க வர ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த போராட்டத்தின் வாயிலாக தான்
ஓய்வூதியர் அனைவருக்கும் அமல்படுத்து அமல்படுத்து. கட்டணமில்லா மாவட்ட நிர்வாகமே நடத்தாத விடுமுறை நாள்களில் கூட்டத்தை, ஆய்வு கூட்டத்தை நடத்தாதே. தமிழக அரசு சத்துணவு ஊழியரை வைத்து சத்துணவு மையம் மூலம் அமல்படுத்து அமல்படுத்து. நிதி வழங்கு, நிதி வழங்கு. மாநில அரசுக்கு தேவையான வரியை மட்டும் வாங்கிக் கொண்டு இன்றைய நாளின் கோரிக்கை ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். தமிழக அரசே ஏற்க வேண்டும். கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் போராட்டங்கள் தீவிரம். எச்சரிக்கை, எச்சரிக்கை.